கடகராசியில் குரு பகவான் இருக்கக்கூடிய நபர்கள் தாங்கள் பிறந்த இடத்தை விட்டு வெளியூர் சென்றால்தான் நல்ல முன்னேற்றம் என்பது அவர்களுக்கு கிடைக்கும். அதேபோல உறவுகளை பிரிந்து தொழில் செய்வதோ அல்லது ஒரு வேலை செய்வதோ இது மாதிரி அமைப்பில் இருந்தால் அவர்களுக்கு நல்ல முன்னேற்றம் என்பது ஏற்படும். அதேபோல பொதுவாக ரிஷபலக்னம் மற்றும் கும்பலக்னத்தில் பிறந்தவர்களுக்கு குரு பகவான் கடகராசியில் இருக்கக்கூடிய அமைப்பு என்பது எந்த ஒரு உடல் நல அசௌகரியங்கள் வந்தாலும் அவர்களுக்கு இயற்கையிலேயே அந்த வியாதி என்பது குணமாகக்கூடிய அமைப்பு என்பது உண்டு. எனவே கடகத்தில் குரு இருக்கக்கூடிய நபர்கள் இந்த அமைப்பை பின்பற்றினால் வாழ்க்கையில் உச்ச நிலையை தொடலாம்.